எங்களோட தனிப்பட்ட தரவை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சால் அதை நாங்கள் யார்கிட்ட போய் முறைப்பாடு செய்யலாம்? எங்களோட தனிப்பட்ட தரவு வந்து நாங்கள் வேறு ஒரு காரணத்துக்காக அனுமதி கொடுத்துருந்தா, அதை இன்னொரு விடயத்துக்காக மிஸ்யூஸ் பண்ணியிருந்தா அதை மீள பெற முடியுமா? அந்த வழிமுறைகள் இருக்கா? கம்யூனிகேஷன் சென்டர்ஸ் இல்லாட்டி இன்டர்நெட் கேஃபேஸில் போய் எங்களோட தனிப்பட்ட தரவுகள் இருக்கிற டாக்குமெண்ட்ஸை நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு போவோம். இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் எங்களோட தனிப்பட்ட தரவுகள் பாதுகாப்பாக இருக்குதா? எல்லோருக்கும் வணக்கம். Know Your Neethi podcast சீரீஸினுடைய இன்னைய எபிசோடில் உங்கள் எல்லாரையுமே வரவேற்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் ஹக்ஷ்லா டேவிட். என்னோட இன்றைக்கி ஒரு முக்கியமான கெஸ்ட் இணைஞ்சிருக்கிறாரு. இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி உங்களுக்கு கதைக்க விருப்பப்படுறோம்டா, பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட், அதாவது தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தை பற்றி. இந்த சட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்கிறதுக்காக பொது மற்றும் வர்த்தக சட்டத்தில் எட்டு வருடங்களுக்கு அதிகமாக தேர்ச்சி பெற்ற வழக்கறிஞர் திரு நல்லையா அசோக் பரன் அவர்களோட தான் கதைக்க போகிறேன். மிஸ்டர் அசோக் பரன், ரொம்ப நன்றி இந்த எபிசோடில் எங்கள் கூட இன்றைக்கி இணைஞ்சதுக்கு.
என்னை அழைத்ததுக்கு நன்றி ஆக்சுவலாக.
மிஸ்டர் அசோக் பரன், இப்போ நாங்கள் இந்த பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட், அதாவது தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டத்தை பற்றி கதைக்கிறதுக்கு முதல்ல தனிப்பட்ட தரவு, அதாவது பர்சனல் டேட்டா என்றால் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
தனிப்பட்ட தரவு, பர்சனல் டேட்டா, என்னுடைய பெயர், என்னுடைய விலாசம், என்னுடைய என்ஐசி நம்பர், என்னுடைய பிளட் குரூப், எனக்கு இருக்கிற என்னுடைய ஹெல்த் டேட்டா, இது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட தகவல், தரவு, டேட்டா.
ம் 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 ம்
அப்போ சாதாரணமாக நாங்கள் தனிப்பட்ட தரவு என்று சொன்னால் என்னென்னலாம் எங்களுக்கு ஞாபகத்துக்கு வருதோ கிட்டத்தட்ட அதையெல்லாம் கவர் பண்ணக்கூடிய மாதிரி தான் சட்டத்தினுடைய வரைவிலக்கணமும் இருக்கிறது.
ம்
அதாவது ஒருவருடைய பெயர், விலாசம், அடையாளம் காணக்கூடிய எண்கள், இப்போ உதாரணமாக ஒரு எக்ஸாம்பிள் உங்களுடைய இண்டெக்ஸ் நம்பர், இவை எல்லாத்தையும் வச்சு ஒரு ஆளை அடையாளம் காணக்கூடிய தகவல்கள் எல்லாமே தனிப்பட்ட தகவல் என்று சொல்வது.
ம் ம்
இல்லை விசேஷ தகவல்களாக இப்போ ஒருவருடைய பயோமெட்ரிக்ஸ், ஒருவருடைய ஹெல்த் டேட்டா, ஒருவருடைய ஃபைனான்சியல் டேட்டா, உங்களுடைய account numbers, bank account numbers, இது இது எல்லாமே தனிப்பட்ட தரவு என்பதுக்குள்ளே வரும்.
ம் ம்
ஸோ இதுதான் தனிப்பட்ட தரவு.
ஓகே, புரியுது. இப்போ இந்த தனிப்பட்ட தரவு சார்ந்த இந்த தனிப்பட்ட தரவு பாதுகாப்பு சட்டம் பற்றி கொஞ்சம் விளக்கப்படுத்த முடியுமா? அதாவது ஒரு சாதாரண குடிமகனுக்கோ ஒரு குடிமகளுக்கோ அந்த சட்டத்தினுடைய முக்கியத்துவம் என்ன?
இப்போ நீங்கள் என்றைக்காவது பார்த்துருக்கீங்களா, திடீரென்று உங்களோட வீட்டுக்கு ஒரு கடிதம் வரும்.
ம்
உங்களோட பேர் இருக்கும், உங்களோட அட்ரஸ் இருக்கும். சில வேளை அதில் வந்து உங்களோட ஸ்கூல்லேருந்து எடுத்துருந்தோம்னா உங்களோட இண்டெக்ஸ் நம்பரும் இருக்கும் அதில்.
ஓ
எனக்கு ஒரு அனுபவம் நடந்தது. ஒரு மூன்று வருடங்களுக்கு முந்தைய என்னுடைய பிள்ளை பிறந்த பொழுது, அவள் பிறந்த ரெண்டு நாளில் எனக்கு ஒரு கால் வருது, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து, வாழ்த்துக்கள், உங்களுக்கு பிள்ளை பிறந்திருக்கு, நீங்கள் இன்சூரன்ஸ் போட போகிறீங்களான்னு. நான் கேட்டேன், எங்கே இருந்து இந்த தகவல் உங்களுக்கு வருதுண்டு.
ம்.
அப்போ இல்லை, எங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவை தான் தெரியணுமெண்டு. அப்போ அந்த டைம் எனக்கு நிறைய கோபம் வந்தது. ஏனென்றால் இது ஒரு சென்சிட்டிவ் டேட்டா, என் சார்ந்த ஒரு ஒரு ப்ரைவேட் இன்ஃபர்மேஷன், ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன், அதை எப்படி கசிய விடப்படுகிறது.
ம். ம்.
இப்போ நாங்கள் யோசித்து பார்த்தோம் என்றால், நீங்கள் பார்த்துருப்பீங்களா, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகல உங்களுக்கு அந்த லாட்ரிஸ் வைப்பினம், ஒரு சீட்டிழுப்பு.
யா.
அந்த சீட்டிழுப்பில் வந்து நீங்கள் உங்களோட பேர், அட்ரஸ், நம்பர் எல்லாம் எழுதி போட்டுட்டு போயிருவீங்க. உங்களோட நோக்கம் என்ன? அந்த சீட்டிழுப்பில் வந்து அதுக்குரிய பரிசை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேணும்.
ம்.
ஆனால் அவர்கள் என்ன செய்யணும்? அந்த டேட்டாவை எடுத்து மார்க்கெட்டிங்க்கும் வேறு தேவைகளுக்கும் விற்கிறார்கள். இது சும்மா ஒரு உதாரணம் தான், ஆனால் இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது.
ம்.
அப்போ இந்த உங்களுடைய தனிப்பட்ட தகவலை நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கோ ஒரு நபருக்கோ ஒரு வேறொரு தேவையை கொடுக்குறீங்க.
ம்.
ஆனால் அவர்கள் அதை அதை மீறி வேறு வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்கிறார்கள்.
ம்.
உங்களோட தனிப்பட்ட தகவலை பாதுகாக்க வேண்டிய, தனிப்பட்ட தரவை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
ம்.
அதுக்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதுவும் குறிப்பாக இந்த டிஜிட்டல் ஈரால ஆன்லைன்லேருந்து உங்களோட பர்சனல் டேட்டா, உங்களை அடையாளம் காணக்கூடிய பல டேட்டா எந்த நே எந்த நாளும் ட்ராக் செய்யப்பட்டு கொண்டிருக்குது.
ம். ம்.
அதுலேருந்து ஒரு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அப்போ அதை பற்றி உலகம் யோசிச்சு கொண்டிருக்குது.
ம்.
இப்போ யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தான் ரெகுலேஷனில் டாப்பில் இருக்கணும், ஜிடிபிஆர்.
ம். ம்.
இப்போ அந்த அளவுக்கு இல்லாமல் நாங்கள் இப்போ கேட்சப் பண்ணி வந்ததில் தான் எங்களுக்கு எங்களுடைய பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட் உருவாகி இருக்குது.
ம்.
அது இப்போ நடைமுறைக்கு வருகிறது.
ம்.
ஒரு அத்தாரிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி பல வகையில் தனிப்பட்ட தரவுகளை இந்த நாட்டிலேயும் பாதுகாப்பதற்கான ஒரு அடிப்படை உட்கட்டமைப்பை இந்த சட்டம் ஏற்படுத்துகிறது.
ம். நீங்கள் சொன்ன அந்த அத்தாரிட்டி இன்னும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்களா, இல்லாட்டி அமலுக்கு வந்துட்டா?
அத்தாரிட்டி வந்திருக்கிறது.
ஓகே.
அதாவது பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி இருக்கிறது. இந்த வருஷம் மார்ச்சில் தான் ஃபுல்லாகவே அது இம்ப்ளிமெண்ட்டுக்கு வேறு வேறு முழுமையான சட்டமும், அதிலிருந்து எல்லா நிறுவனங்களும் தனிநபர்களும் குறிப்பாக இந்த பர்சனல் டேட்டாவை எடுக்கிறார்கள், அதை பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயப்பாட்டை சட்டம் உருவாக்குகிறது.
ஓகே.
இல்லை அதை எப்படி அவை ப்ரோசஸ் பண்ணலாம்.
ரொம்ப நன்றி மிஸ்டர் அசோக் பரன், உங்கள் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணீங்க. நான் நினைக்கிறேன் இந்த எபிசோடை பார்க்குறவங்களுக்கும் அவங்க இதன் மூலமாக அவங்களோட ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்சஸ் ஞாபகம் வரும்னு நம்புகிறேன்.
எ- எனக்கு உங்கள்கிட்ட கேட்குறதுக்கு நீங்கள் அதை சொன்னதுனால ஒரு கேள்வி இருக்குது. இப்போ நாங்கள் இணையதளத்தின் மூலமாக எங்களோட கம்ப்யூட்டரோ இல்லாட்டி ஃபோனில் பாவிக்கும்போது, இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு வெப்சைட்லேயோ எதுக்காவது லாகின் பண்ண வேணுமெண்டா எங்களுக்கு ஒரு சில ஆப்ஷன்ஸ் வரும் தானே? டிரெக்டாக எங்களோட இமெயில் ஐடி இல்லாட்டி ஜி ஜிமெயில் அக்கவுண்ட், ஜிமெயில் ஐடியை யூஸ் பண்ணி உடனே என்டர் பண்ணுறதுக்கு இப்போ நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து அந்த நேரத்தை குறைக்கிறதுக்காக உடனே அந்த ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணி டக்குன்னு அந்த வெப்சைட்டுக்குள்ளே என்டர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் எடுக்கிற அந்த குறுகிய முடிவலு முடிவுகளுக்கும் நீங்கள் இப்போ சொன்னதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
சி எல்லாமே டேட்டா. இப்போ உங்களோட நீங்கள் அதில் போனீங்கண்டா ஒவ்வொரு லாகின் ஆப்ஷனில் நான் நினைக்கிறேன், I'm not a very techie person, but என்னுடைய அஹ், பயன்பாட்டின் அடிப்படையில் அது கேட்கும் இன்ன இன்ன தகவல்களை நாங்கள் இந்த இந்த சைட்டுக்கு கொடுக்க போகிறோம்.
ம்.
உங்களோட பெயர், உங்களோட இமெயில் அட்ரஸ், வேணுமென்றால் உங்களுடைய ப- பாலினம், ஆஹ், சில வேளை உங்களுடைய தொடர்பு இலக்கங்கள், இவற்றை நான் வழங்க போகிறேன்றதை அது தெளிவாக சொல்லும்.
ம்.
ஸோ இதுதான் சட்டமும் சொல்லுது. அதாவது வந்து நீங்கள் ஒருவரிடமிருந்து ஒரு தகவல் எடுக்க அது எதற்கு எடுக்கிறீங்க? பொது உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஒரு இடத்துல போய் ஒரு கோர்ஸுக்கு சைன் அப் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கொடுக்குற தகவல்கள் அந்த கோர்ஸுக்கானவை.
ம்.
அதை அவர்கள் தெளிவாக சொல்ல வேணும். இந்த தகவல்களை நாங்கள் எது எதுக்கெல்லாம் இந்த இந்த தரவுகள் நீங்கள் எனக்கு தார டேட்டாவை நான் என்னென்னத்துக்கெல்லாம் பயன்படுத்த போகிறேன்றதை அவர்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்.
ம்.
அதுக்கு நீங்கள் இணங்கணும்.
ம்.
அந்த இணக்கப்பாட்டின்படி தான் உங்களோட தரவை நீங்கள் கொடுக்குறீங்க.
ம்.
பட் இந்த சட்டம் இன்னும் ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்லுது. உங்களோட தரவுகள் எங்கே இருக்குமென்றதை நீங்கள் கேட்கலாம்.
ம்.
ஒரு நிறுவனத்தில் போய் அல்லது ஒரு அரசாங்க அஹ், நிறுவனத்தில் போய் நீங்கள் கேட்கலாம், என்னுடைய தகவல்கள் என்னென்ன, என் தரவுகள் உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குன்னு கேட்கலாம். இப்ப அவர்கள் சொல்லணும் உங்களுடைய இன்னென்ன தரவுகள் உங்கள்கிட்ட இருக்குன்னு.
ம்.
நீங்கள் இணக்கி கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் அந்த நீங்கள் கொடுத்த சம்மதம் இருக்குல்ல, கன்சென்ட்டை, அந்த கன்சென்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம்.
ஓகே.
அஹ் இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வகையில் பார்க்க போனால் இந்த ரைட் டு ஃபர்கெட்டு கிட்ட நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். அஹ் அதாவது மறப்பதற்கான உரிமை என்று நாங்கள் இன்றைக்கி யூரோப்பியன் யூனியனில் பேசுகிறத நோக்கி போய் கொண்டிருக்கோம். அதாவது நீங்கள் உங்களோட தரவை கொடுத்துருக்கிறீங்க ஒரு தேவைக்கு, ஆனால் நீங்கள் அந்த தரவை வித்ட்ரா பண்ணலாம் அதுக்கான கன்சென்ட்டை.
ம்.
அப்போ அவர்கள் அதை அளிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உட்படுவார்கள்.
ம்.
ஆகவே இது போன்ற சட்ட ஏற்பாடுகளை எல்லாம் இந்த சட்டம் அறிமுகப்படுத்துகிறது.
ஓகே, அது நல்ல விஷயம். இப்போ இந்த சட்டத்தின் மூலமாக ஒரு தனியார் நிறுவனமோ இல்லாட்டி வேறு ஏதாவது நிறுவனங்கள், அமைப்புகள் ஆஹ் இந்த தரவுகளை வந்து ஆம், நல்ல முறையில், பொறுப்புள்ள முறையில் வந்து கையாளுறாங்களான்றதை எப்படி இந்த சட்டம் வந்து ஆம், முடிவு செய்யும்?
என்ன சட்டம் வந்து சில தேவைப்பாடுகளை உருவாக்குறது. இப்போ உதாரணத்துக்கு சட்டம் சொல்லுகிறது, இந்த டேட்டாவை ப்ரோசஸ் பண்ணுறாங்க கட்டுப்பாட்டாளர்கள், டேட்டாவை வச்சிருக்கிறார்கள் கண்ட்ரோலர்ஸ், அந்த கட்டுப்பாட்டாளர்கள் மேலே சில ஒப்ளிகேஷன்ஸை சட்டம் கொண்டு வருகிறது.
ம்.
இப்போ அவர்கள் என்ன தேவைக்காக, முதலாவது சட்டம் சொல்லுகிறது, நீங்கள் ஒரு எல்லா வகையாயும் தனிப்பட்ட தகவல் எடுக்க இயலாது.
ம்.
நீங்கள் தகவல் எடுக்கிறீங்க என்றால் இன்ன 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 நிபந்தனை கீழே தான் நீங்கள் தகவல்கள் எடுக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கான்ட்ராக்டில் என்டர் பண்ணுறீங்கன்னா அந்த கான்ட்ராக்டினுடைய தேவைக்காக நீங்கள் அந்த தகவலை ப்ரோசஸ் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் எடுக்கிற தகவலை ப்ரோசஸ் பண்ணலாம், அல்லது கன்சென்ட்டோட ப்ரோசஸ் பண்ணலாம், அல்லது சில சந்தர்ப்பங்களில் ஒரு பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சிக்காக ஒரு தனிப்பட்ட தகவலை ப்ரோசஸ் பண்ணலாம்.
ம். ம்.
அப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டை சட்டம் கொடுக்குது. ஆனால் அந்த சட்டம் அடையாளம் காண்ட அந்த தேவைகளுக்காக மட்டும்தான் நீங்கள் தனிப்பட்ட தரவுகளை பயன்படுத்தலாம், மீறி பயன்படுத்த முடியாது.
ம்.
முதல்ல இப்போ இது போன்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கே இல்லை, நீங்கள் உங்களுடைய தரவை அவர்கள் வச்சிருக்கலாம்.
ஓ.
இப்போ வந்து அந்த த தரவு நீங்கள் கேட்கலாம், எந்த தரவு என்னென்ன உங்கள்கிட்ட இருக்குன்னு கேட்கலாம் ஒரு நிறுவனத்திடம். அப்போ அவர்கள் உங்களுக்கு சொல்லணும்.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் அதை நீங்கள் சம்மதத்தோடு கொடுத்துருந்தீங்கன்னா அதை டி வித்ட்ரா பண்ணலாம், அதை டிலீட் பண்ண சொல்லி கேட்கலாம்.
ம். ம்.
அந்த அதற்கான உரிமைகள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ உங்களுக்கு தெரியும் உங்களோட தரவுகள் எங்கெங்கே என்னென்ன தரவுகள் இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அதை எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பது தொடர்பான மட்டுப்பாடுகள் எல்லாம் கொண்டு வரப்படுகிறது. மற்றது சட்டம் பார்க்குறது இந்த தரவுகளை பெரிய அளவில் அரச நிறுவனங்கள், அரச கூட்டுத்தாபனங்கள், இதை தவிர பெருமளவில் தரவுகளை ப்ரோசஸ் பண்ணுற நிறுவனங்களுக்கு ஒரு ஒரு தரவு சார்ந்த ஒரு ஆஃபீஸர், டேட்டா ப்ராசஸிங் ஆஃபீஸர் ஒரு ஆளை நியமிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாட்டை சட்டம் உருவாக்குறது.
ம். ம். ம்.
இது எல்லாத்தையும் நிர்வாகம் செய்யுது. இது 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 இதை கண்காணிப்பதற்காகத்தான் நாங்கள் அத்தாரிட்டி,
ம்.
பப்ளிக் டேட்டா ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி ஒன்று உருவாகிறது.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு நிறுவ உங்களுக்கு அந்த நிறுவனத்திடம் இப்போ நீங்கள் ஒரு தரவை கேட்குறீங்க, உங்களோட தரவை தரமாட்டேன்னு சொன்னால் நீங்கள் அத்தாரிட்டிக்கு அப்பீல் பண்ணலாம், கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ம். ஓ. ம்.
இப்போ நிறுவனத்தில் வந்து நீங்கள் க ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, உங்களுடைய இந்த இதை வித்ட்ரா பண்ணுறதுக்கு நிறுவனம் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாட்டி உரிய காலத்துக்குள்ள நீங்கள் அத்தாரிட்டிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ம்.
அப்போ அந்த உரிமையை கொடுக்கறது. அத்தாரிட்டிலேயும் அவை எடுக்கிற டிசிஷன்லேயும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை என்றால் அந்த அப்பீலில் நீங்கள் கோர்ட் ஆஃப் அப்பீலுக்கு அப்பீல் பண்ணலாம்.
ம்.
இப்போ அதுக்கான ஏற்பாடுகளையும் இது செய்திருக்கிறது. இப்போ இது இது இலங்கைக்கு புதுசாக இருக்கும். ஆனால் மக்கள் இதை தொடர்ந்து பயன்படுத்த தொடருங்கிறாங்கன்னு நம்புகிறேன். ஏனென்றால் தகவல் அறியும் உரிமை இந்த நாட்டுக்கு வந்த பொழுதும் கூட முதல்ல எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ண தொடங்கினோம். ஆனால் இன்றைக்கு அது பரவலாக பயன்படுத்தப்படுகிறது.
ம். ம்.
ஸோ இது ஒரு முக்கியமான சட்டம். ஏனென்றால் தனிப்பட்ட தரவுகள் என்பது மிக சென்சிட்டிவான ஒரு விஷயம், அது உங்களுக்கு தெரியும். இப்போ அதை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. குறிப்பாக இலங்கையில் இவ்வளவு காலமும் எங்களுடைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸாக இருக்கட்டும், எங்களுடைய என்ஐசி நம்பர்ஸ், இவையெல்லாம் கண்டபாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறத நாங்கள் பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். நீங்கள் சிம் கார்டு எடுக்க போனீங்கன்னா முந்தி நீங்கள் அந்த கம்யூனிகேஷன்லேயும் அல்லது வேறு கடைகள்லேயும் போய் நீங்கள் சிம் கார்டு எடுக்கலாம். அப்போ உங்களோட என்ஐசியோட காப்பி ஒன்று கொடுப்பீங்க.
ஓ. ம்.
ஆனால் பிறகு பார்த்தா அந்த காப்பியை காப்பி அடித்து எவ்வளோ பேர் உங்களோட பேரில் என்ன எடுத்திருப்பார்கள். அப்போ இது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட தரவு என்பது பிழையாக பயன்படுத்தப்படுகிற சந்தர்ப்பங்கள்.
ம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒழுங்கமைக்க ஒரு சட்டம் வந்திருக்கு, புது சட்டம்.
ம்.
இன்னும் அது டெஸ்ட் பண்ணப்பட இல்லை அது. ஆனால் இதை எல்லாத்தையும் கவர் பண்ணக்கூடிய ஏற்பாடுகள் அதில் இருக்கிறதாக நான் கருதுகிறேன். இது நடைமுறையில் கொண்டு வரைக்கும் சில விஷயங்கள் வேறு.
ம்.
அப்போ அதை ரிசால்வ் பண்ணுறதுக்காகத்தான் அத்தாரிட்டி இருக்கிறது. அதுக்கான கம்ப்ளைனிங் சிஸ்டம் அண்ட் வேறு கொண்டு கொண்டு வந்து இது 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 ஒரு சரியான முறையிலே கட்டமைக்கப்பட வேண்டும்.
ம்.
இதன் மூலம் என்ன நடக்குதுண்டா, குறிப்பாக நிறுவனங்களுக்கு இன்னொரு பெரிய பொறுப்பு இப்போ கொண்டு வர அறிமுகப்படுத்தப்பட்டு இருக்கிறது.
ஓ. ம். இப்போ இந்த ஆம், தனிப்பட்ட தரவுகள் வந்து இப்போ பெரிய நிறுவனங்களுக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு டேட்டா கண்ட்ரோலிங் ஆஃபீஸர் அந்த மாதிரி இந்த அத்தாரிட்டியின் மூலமாக ஒரு சில வரையறைகள் கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ ஒரு சாதாரண குடிமகனோ குடிமகளோ அவங்களோட ஆ, தினசரி வாழ்க்கையில் அவங்கள அறியாமலே ஆ, எந்த விதத்தில் அவங்களோட தரவுகளை வந்து அன்சேஃபான விதத்தில் அவங்க வந்து அ, வேற ஒருத்தர் துஷ்பிரயோகம் பண்ணுற மாதிரி அவங்க அவங்கள ஒரு ஆம், ஒரு நிலைக்கு கொண்டு வராங்கன்னு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? நான் நான் எதை யோசிச்சு கேட்குறேன்டா, இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் பிரிண்ட் எடுக்கணும்னா நாங்கள் இப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு நெட் கேஃபேக்கோ எங்கேயாவது போய் அ, நிறைய பிரிண்ட் அவுட் எடுப்போம் நாங்கள், எங்களுக்கு அந்த தேவைக்கு அவசியம் இருக்கிறனால, பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து என்ஐசிலேருந்து எல்லாமே. ஆனால் அது வந்து இன்னொருத்தரோட கையில் எப்படி கையாளப்பட போகிறதுன்றதை நாங்கள் வந்து யோசிக்கிறது இல்லை. இந்த மாதிரி தருணங்களை அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு பிஸ்னஸாக உங்களுடைய சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் பண்ணி கொடுக்குற ஒரு பிஸ்னஸை நான் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுடைய தனிப்பட்ட தரவு அது.
ம்.
அதை நான் ப்ரோ பிரிண்டிங்கிற ப்ரோசஸுக்கு செய்கிறேன்.
ம். ம்.
அப்போ நீங்கள் எனக்கு அதை தந்தது வந்து நீங்கள் எனக்கு தந்த அனுமதி சம்மதம் வந்து அதை பிரிண்ட் பண்ண மட்டும்தான்.
ம்.
ஸோ அது இந்த இடத்துல தெளிவாக இருக்குது. அப்போ நான் வந்து கிட்டத்தட்ட தெளிவாக என்னுடைய டேர்ம்ஸை சொல்ல வேணும். உங்களுடைய இதை நான் இதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன், அதுக்கு பிறகு அதை டிலீட் பண்ணணும். நீங்கள் டிலீட் பண்ண சொன்னால் அவர்கள் டிலீட் பண்ண வேணும்.
ம்.
இதுதான் சட்டம். ஆனால் எல்லா இப்போ நாட்டில் வந்து நிறைய குற்றவியல் சட்டங்கள் இருக்குது, குற்றங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது.
ம்.
அப்போ நாங்கள் அதை வச்சு சொல்லல. ஆனால் இவ்வளவு காலமே இப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கில்லை,
ஓ. ம்.
இப்படி இவ்வளவு காலமும் இப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கில்லை. ஆனால் இப்போ அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கிறது.
ம்.
நிச்சயமாக பெரிய நிறுவனங்களுக்கு இது அஃபோர்டபுளாக இருக்கும்.
ம்.
அவர்களுக்கு இதுக்கான செலவழித்து டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரை போட்டு இதை செய்கிறதுக்கான அவருடைய கட்டுப்பாட்டின் கீழ் தான் ப்ரைவேட் பர்சனல் டேட்டா ப்ரோசஸ் பண்ணப்பட வேணும் என்ற கட்டு மட்டுப்பாடுகளை இல்லாமல் கொண்டு வரலாம். ஆனால் ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ் அவர்களுக்கு வந்து இது ஒரு சவால், இது இன்னொரு செலவு.
ம். ம்.
ஆனால் இது அவர்களுக்கு தேவையான செலவு. என்னென்னு சொன்னால், இன்றைக்கு உலகம், நாங்கள் உலகத்தோட வணிகம் செய்ய போகிறோம் அல்லது உலகத்தோடு தொடர்பாக போகிறோம்னா உலகத்தில் இருக்கிற ரெகுலேட்டரி மெக்கானிசம்ஸை நாங்கள் மேட்ச் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ இலங்கையில் இருக்கிற நிறுவனங்கள் ஐரோப்பிய நிறுவனங்களோடு ஏதோ ஒரு தொடர்பாடல் செய்கிறேன்னா கூட, இலங்கையில் இருக்கிற ஒரு வெப்சைட் நீங்கள் யூரோப்பில் காட்ட போகிறீங்கன்னா அது ஜிடிபிஆர் கம்ப்ளைண்ட்டாக இருக்க வேணும்.
சாரி, ஜிடிபிஆர்ஐ.
ஜிடிபிஆர் என்பது யூரோப்பியன் யூனியனுடைய டேட்டா ப்ரொடெக்ஷன் லா.
ஓகே.
அப்போ அவ்வளவு தூரத்துக்கு ஆனால் அந்த டேட்டா ப்ரொடெக்ஷனை பற்றின தேவை சர்வதேசத்தில் இருக்குது. அப்போ இலங்கை நிறுவனங்களும் அதை நோக்கி தங்களை பலப்படு வலுப்படுத்தி கொள்கிறது இலங்கையினுடைய எதிர்கால வணிகத்துக்கு சிறந்த ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
மற்றது, இப்போ நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டிஜிட்டல் யுகத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ நிறைய டிஜிட்டல் டேட்டா ப்ரோசஸ் பண்ண போகிறார்கள்.
ஓ. ம்.
சாதாரணமாக நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் ஆர்டர் பண்ணுறீங்கண்டா கூட இன்றைக்கு இன்னார் இன்ன சாப்பிட்டார் என்றது ஒரு ஆள்கிட்ட சாப்பாடு சாப்பிட்ற ட்ரெண்டுன்றதையே வடிவாக ட்ராக் பண்ணலாம்.
ம்.
அந்த ஒரு ஆள் உணவு ட்ரெண்டை நீங்கள் ட்ராக் பண்ணி கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அவருக்கான மருத்துவ தேவை எங்கே வருமன்றதையும் ட்ராக் பண்ணலாம் with A I.
ம்.
Possibility, I mean I don't know, I'm not the techie person, I'm not a scientific, but possibility இருக்குது. அப்போ இந்த நீங்கள் ஆனால் இந்த சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்க உங்களோட டேட்டா கொடுக்குறீங்களா, அது வந்து இதெல்லாம் ப்ரோசஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அவே பெர்மிட் பண்ணல,
ஓ.
ரைட்? நீங்கள் கொடுக்குறீங்க, okay I am ordering my food, இதான் என் சாப்பாடு, எனக்கு இந்த அட்ரஸில் கொண்டு வந்து தாங்க, அவ்வளோதான். இதை தாண்டி உங்களை பற்றின வேறு விஷயங்களை ப்ரோசஸ் பண்ணுறதுக்கு இந்த டேட்டாவை யூஸ் பண்ண இயலாது.
ம்.
அப்படின்னா நீங்கள் அதை வித்ட்ரா பண்ணுறதுக்கான ஒரு தேவை ஒன்று இருக்கணும் உங்களுக்கு.
ம்.
ஸோ அது அதெல்லாம் எதிர்காலத்தில் முக்கியமானது.
ம்.
இப்போ ஏனென்றால் இது பல வகையில் ஆபத்தாயம் இருக்கலாம். உதாரணத்துக்கு இன்றைக்கு பலரும் ஆன்லைன் டாக்ஸி ஹேலிங் யூஸ் பண்ணுறீங்க.
ம்.
ஒரு டாக்ஸி ஆப் எடுத்து போகிறீங்க. ஒரு ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு பேட்டர்ன் அதுலேருந்து பார்க்கலாம். இந்நேரம் இத்தனை மணிக்கு இந்த இடத்துல வலிக்கிடுவார், இந்நேரம் இத்தனை மணிக்கு இத்தனை இடத்துல போவார்.
ம். ம்.
இந்த தகவலை அப்யூஸ் பண்ணலாமா பண்ணிடலாதா?
கண்டிப்பா.
இப்போ அதுலேருந்து ஒரு பாதுகாப்பு தேவை. அதாவது இந்த தகவலை வச்சு உங்களை அடையாளம் காணலாம் தானே இந்த தகவலை வச்சு.
ம்.
இப்போ அது அப்போ அந்த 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 தனிப்பட்ட தரவு வந்து அப்யூஸ் பண்ணப்படாமல் இருப்பதற்கான ஒரு பாதுகாப்பு தேவை இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ இந்த தேவைகள் எல்லாம் இப்போ நான் சொன்னதெல்லாம் சின்ன சின்ன உதாரணங்கள், சும்மா எழுமாற்றாக நான் சொல்கிற உதாரணங்கள்.
ம்.
ஆனால் என்னென்னா தனிப்பட்ட தரவு அவ்வளவு பெறுமதியானது, பா பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதால தான் இது கிட்டத்தட்ட ஒரு ஆரம்ப நிலை.
ஓ.
இலங்கை இன்றைக்கு தான் இதை பற்றி யோசிச்சு இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர வேணும்னு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம். ம்.
எதிர்காலத்தில் இது இன்னும் முன்னேற்றம் அடையும்.
ம்.
நாங்களும் ஜிடிபிஆரை நோக்கி நகர்வோம் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே.
இப்போ நீங்கள் வளர்ச்சியை பற்றி கொஞ்சம் கதைச்சிங்க. இப்போ இலங்கையில் வந்து ஒரு பக்கம் நீங்கள் சொன்ன மாதிரியே டிஜிட்டல் பொருளாதார வளர்ச்சி மேல் நோக்கி போயிட்டுருக்கு. இன்னொரு கையில் இந்த தனிப்பட்ட தரவுகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்தையுமே ஒரு சமகோலுக்கு கொண்டு வர்றதுல முக்கியத்துவம் என்ன, அதை எப்படி செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
நான் இப்போ சொன்ன மாதிரி இ காமர்ஸ் வளர வளர, அதாவது இலத்திரனியல் வணிகமும் இலத்திரனியல் தொடர்பான எங்களுடைய வாழ்க்கை முறை, அதாவது இலத்திரனியலோடு ஒன்றிணைந்த நுண்மியம், டிஜிட்டலோடு இணைந்த எங்களுடைய இந்த வாழ்க்கை முறை வளர வளர எங்களை பற்றிய தனிப்பட்ட தரவுகளை பாதுகாக்க வேண்டிய தேவையும் அதிகரித்து கொண்டிருக்கு.
ம்.
ஒரு தனிநபருடைய தரவுகளை அறிந்து கொள்வது அது என்பது மிக கடினமான ஒரு விஷயமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லாத்தையுமே நாங்களாக வாலண்டியராக கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
எங்களுடைய தனிப்பட்ட தரவுகள் பலதும் வாலண்டியராகவே எங்களால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ ஆனால் நாங்கள் அதை ஒரு ஒருவர் தன்னுடைய தனிப்பட்ட தரவை அப்படி வாலண்டியராக கொடுக்கறதுக்கான பர்பஸ் வேறு, ஆனால் அது வேறு பர்பஸுக்கு பயன்படுத்தப்படலாம்.
ம். ம்.
இந்த இடத்துல தான் ஒரு பேலன்ஸ் ஒன்று தேவைப்படுகிறது. அப்போ சட்டம் என்ன சொல்கிறது என்றால், இந்த தரவு இன்ன தேவைக்காக வழங்கப்பட்டதென்றால் அதை மீறி வேறொரு தேவைக்கு பயன்படுத்த முடியாது.
ம்.
அது சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது. உதாரணமாக ஒரு பப்ளிக் ஹெல்த் ரிக்குவயர்மெண்ட் வரைக்குள்ள, ஒரு நெசசிட்டி அவச அத்தியாவசியப்பாடு வரைக்குள்ள அது அது வேறு விஷயம்.
ம். ம்.
ஆனால் மற்றும்படி ஒரு தேவைக்காக கொடுக்கப்பட்ட தரவை, தனிப்பட்ட தரவை நீங்கள் வேறொரு தேவைக்காக ப்ரோசஸ் பண்ண இயலாது.
ம்.
இது இலங்கை இந்த டிஜிட்டலைசேஷனை நோக்கி கொண்டு நோக்கி போவதற்கு தேவையான மிக அடிப்படையான விஷயங்கள் உண்டு.
ம்.
இல்லை என்று சொன்னால் இந்த தனிப்பட்ட தரவு பயங்கர ஒரு ஒரு மிக மோசமான அளவுக்கு அபியூஸ் பண்ணப்படலாம்.
ஓ.
இப்போ நாங்கள் உலகம் இன்றைக்கு பேசுகிறது இந்த உதாரணத்துக்கு சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணி எலெக்ஷன் மனூவரிங், மற்றது ஆக்க மனிதர்களுடைய இந்த அபிப்பிராயத்தை தோற்றுவித்தல், அது என்ன உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களை ட்ராக் பண்ணி உங்களை அதனூடாக உங்களுடைய உங்களை வந்து ஒரு விதமாக மோல்ட் பண்ணலாம் டிஜிட்டலான மாதிரிலாம் யோசிக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இப்போ இதில் இருந்தெல்லாம் பாதுகாக்க வேணும் என்றால் ஒரு அடிப்படை சட்ட ஏற்பாடுகள் இருக்க வேணும்.
கண்டிப்பா.
இவ்வளவு காலமும் தனிப்பட்ட தரவை இப்படி யூஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் ஒரு ஓவராலான சட்டம் இருக்கல. ஏனெண்டா இந்த டிஜிட்டல் டேட்டாவினுடைய முக்கியத்துவம் டேட்டா மேனுவலாக இருக்கும் வரைக்கும் பெரிய அளவில் இருக்கிற இல்லை. ஏனென்றால் மேனுவல் டேட்டாவை ப்ரோசஸ் பண்ணுறது கஷ்டம்.
ஓ.
ஆனால் டிஜிட்டல் டேட்டா வரைக்குள்ள அதை ப்ரோசஸ் பண்ணக்கூடிய எபிலிட்டியும் அதிகரித்து கொண்டு இன்றைக்கி நாங்கள் ஒரு ஏஐ என்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்க தனிப்பட்ட டேட்டாவை இன்னும் பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
ஓ.
உதாரணமாக ஒருவருடைய முகத்தை எடுத்து அதனுடைய ரெஃபரன்ஸை வச்சுக்கொண்டு ஏஐ மூலம் நீங்கள் அதை ப்ரோசஸ் பண்ணலாம்.
ம். ம்.
ப்ரோசஸ் பண்ணி நீங்கள் செயற்கையாக கொண்டு உருவாக்குறீங்க.
ம்.
இப்போ நானும் நீங்களும் கதைச்சு கொண்டிருக்கோம். பட் நான் இல்லாமலேயே என்னுடைய முகத்தை வச்சு நான் வேற ஒன்று கதைச்ச மாதிரி ஒரு வீடியோ ஒன்றை வெளியிடக்கூடிய அளவுக்கான தொழில்நுட்பம் இருக்கேக்குள்ள, இப்போ என்னுடைய முகத்தை, இப்போ நான் என்னுடைய முகத்தை எங்கேருந்து எடுக்கிறீங்க?
ம்.
என்ன சோஷியல் மீடியாவில்? நான் சோஷியல் மீடியாவில் ஏன் அதை ஷேர் பண்ணினான்?
ம்.
என்னுடைய நண்பர்களுக்காக. இப்போ நீங்கள் அந்த பர்பஸை விட்டு வேற ஒரு பர்பஸுக்காக அதை பயன்படுத்த போகிறீங்க.
ஓ.
ஸோ அதை தடை செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
ம்.
இந்த ப்ரோசஸிங், இந்த நிறுவனங்கள் இதை செய்ய, நான் ஒரு எளிமையாக நீங்கள் இது ஒரு எளிமையான கலந்துரையாடல் இருக்க வேணும், சட்ட சொற்கள் பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னதால் நான் அதை மிக எளிமையாக விளங்கப்படுத்த முயற்சிக்கிறேன். அவ்வளோதான். இதுதான் சட்டத்தோட நோக்கம். சட் இவ்வளோ காலம் இல்லாத ஒரு இடத்துல இப்போ இன்றைக்கு வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ர ஒரு ஒரு லீகல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி பாருங்களேன். இப்போ இவ்வளோ காலம் ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு சின்ன கட்டடம் ஒன்று எழுப்பப்பட்டிருக்குது. அதுதான் பர்சனல் டேட்டா ப்ரொடெக்ஷன் ஆக்ட். இது ஒரு முதல் படி.
ம்.
இதற்கு நிறுவனங்கள் எல்லாம் once they get used to it, அதாவது இதற்கு பழக்கப்பட்டு அவர்கள் இதுக்கேற்ற மாதிரி இந்த கட்டமைப்புகளை உருவாக்கும் பொழுது எதிர்காலத்தில் கட்டுப்பாடுகள், மட்டுப்பாடுகள் மற்றது இதில் இருக்கிற குறைபாடுகள் அடையாளம் காணப்படும் போது அவை நிவர்த்தி செய்து நாங்கள் மேம்பட்ட சட்டங்களை பெற்றுக்கொள்வோம்.
ம். ஓகே. ரொம்ப நன்றி மிஸ்டர் அசோக் பரன். நீங்கள் வந்து எளிமையான முறையில் எனக்கு இந்த சட்டத்தை பற்றி பெரிய உங்களோட இன்றைக்கு கதைக்கிற வரைக்கும் பெரிய புரிதல் இருக்கேல. ஸோ என்ன மாதிரி இந்த சட்டத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். அதுவும் முக்கியமாக நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஒரு அத்தாரிட்டி, இந்த ஒரு அமைப்பு வர்ற காலகட்டத்தில் நாங்கள் இதை பற்றி கதைக்கிறது இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயமா எனக்கு தோணுது. ஸோ இந்த எபிசோடை நாங்கள் வந்து ரேப்பப் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த நேயர்களுக்கு வந்து உங்கள்கிட்ட இருந்து ஓகே உங்களோட ஒரு டாப் ரெண்டு இல்லாட்டி மூன்று டிப்ஸ் அதாவது சொல்ல விருப்பப்படுறீங்கண்டா என்னதான் இருக்கும் உங்களோட ஃபைனல் மெசேஜஸ்?
அதாவது யாராவது உங்களுக்கு உங்களுடைய தகவல்களை ஏதாவது ஒரு நிறுவனம் த நீங்கள் வேறொரு பர்பஸுக்காக கொடுத்த உங்களோட தனிப்பட்ட தரவை பிழையாக பயன்படுத்தியிருந்தால் நேரடியாக அவரிடம் சொல்லுங்கள், இதை நீங்கள் இதுக்காக பயன்படுத்த முடியாது.
ம்.
நேரடியாக கான்ஃபரன்ட் பண்ணுங்கள். சரி. மற்றது உங்களுக்கு இப்போ இந்த சட்டத்துக்களை நீங்கள் அறிஞ்சு கொள்ள விரும்பும் என்றால் அத்தாரிட்டி ஃபார்ம் ஆகி இருக்கிறது. நீங்கள் எப்பொழுதும் அவர்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். அவருடைய வெப்சைட் இருக்கிறது, அதில் சில தகவல்களை வழங்குகிறார்கள். எதிர்காலத்தில் நான் நினைக்கிறேன் அவருடைய வெப்சைட்டில் இன்னும் அதிகமாக உதவி தகவல்கள் வழங்குவார்கள். நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ம்.
எப்பொழுதுமே உங்களுடைய உரிமைகளை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும்.
ம்.
உங்களுடைய தகவல்கள் கசிவதாக நீங்கள் கருதி கொண்டால் உடனடியாக அந்த நிறுவனத்தோடு தொடர்பை ஏற்படுத்தி கேளுங்கள். இது உங்களுக்கு நான் தந்த தகவல் தரவு, என்னுடைய தனிப்பட்ட தரவு, இது எப்படி நீங்கள் லீக் பண்ண லீக் பண்ண முடியாது.
ம்.
பட் அது உங்களுடைய தனிப்பட்ட தரவுகளை எப்பொழுதுமே தனிப்பட்டதாக வைத்திருங்கள். இது எல்லாரும் சொல்கிறது, அவங்களோட நம்பர்ஸ் எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
எவ்வளவு தூரத்துக்கு குறைந்த அளவுக்கு உங்களுடைய தரவுகளை நீங்கள் வெளியிடுறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களோட தரவு பாதுகாப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக. ஓகே. ரொம்ப சுருக்கமாக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி இன்றைக்கு என்னோட கதைச்சதுக்கு ரொம்ப நன்றி மிஸ்டர் அசோக் பரன். உங்களை இந்த எபிசோடில் உங்களோட கதைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
நன்றி, மகிழ்ச்சி.
நோயா நீதியினுடைய இந்த பாட்காஸ்ட் இதோட ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இன்னொரு பாட்காஸ்டின் மூலமாக கண்டிப்பாக உங்களை நாங்கள் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் ஹக்ஷலா. இந்த பாட்காஸ்ட் எபிசோடை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னொரு எபிசோடில் சந்திக்கும் வரை டேக் கேர். Thank you.